வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வணக்கம். ஸ்டாலினுக்கு இரவோடு இரவாக அனுப்பப்பட்ட ஒரு அதிர்ச்சியான தகவல், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக திமுகவில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நபர்களுக்குமே ஒரு மிக முக்கியமான தகவல். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயங்கள் நகரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவிற்கு உளவுத்துறையின் மூலமாக சில விதமான ரிப்போர்ட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பப்பட வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருப்பதாகவே நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. அதாவது உளவுத்துறை சார்ந்து சில விதமான தகவல்கள் திமுகவினரை எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கதையை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருப்பதாகவும், இரவோடு இரவாக பகீர் ரிப்போர்ட் அப்படின்னா அது அதை நோக்கிய நகர்வாகவே அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விதமான மிக முக்கியமான புள்ளிகளும் விரைவில் எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து சிறைக்கு செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விதமான பிளான்கள் அப்படின்றதும் ஒரு புறம் போடப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கண்டிப்பாக அதற்கு ஏற்றாறு போல எல்லா விதமான நிகழ்வுகளுமே வந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்றது இருக்கக்கூடிய விஷயங்களாக பார்க்கப்படுகின்ற ஒரு நிலையில தான் நம்முடைய தமிழகத்தில் இரவோடு இரவாக உளவுத்துறை சில விதமான ரிப்போர்ட்டுகளை வந்து பார்த்திங்கன்னா அனுப்ப வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டுக்களை வச்சு தான் கண்டிப்பாக திமுகவில் அடுத்து எதனா சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுவாங்க. சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதை எல்லாத்தையுமே எல்லா விதமான விஷயத்தையுமே ட்ரை பண்ணாமல் விட மாட்டாங்க. ட்ரை பண்ணியே ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு கால கட்டாயம் அப்படின்றது கண்டிப்பாக ஒன்று இருக்கத்தான் செய்கிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் திமுகவை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இரவோடு இரவாக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இது